போலீஸ் அத்தியட்சர் எஸ் எல் வெங்கடாந்திரி ஐயா அவர்களின் ஆலோசனையின் கீழ் தர்மபுர மாவட்ட உதவி போலீஸ் அத்தியட்சர் மாவட்டம் மூன்றுக்கு பொறுப்பாக உள்ள ஏஎஸ்பி ஐயாவின் ஆலோசனையின் கீழ் இன்றைய தினம் இவ்விழாவிற்கான பாதுகாப்பு விசேட கடமைக்காக போலீஸ் உத்தியோகத்தர்கள் இங்கு கொண்டு வரப்பட்டு மிக சிறந்த முறையில் பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்றனர் இலங்கை போலீசார்.
காவடிகள் வந்த வண்ணம் உள்ளது.
பக்த அடியார்களே, இன்றைய தினம் ஆலயத்தினுள் ஒரு சில அசம்பாவிதங்கள் ஏற்பட்டிருந்தாலும் தாங்கள் ஐயம் கொள்ள வேண்டாம். தங்களுக்கு என இலங்கை போலீசார் தமது கடமையில் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்காக உள்ளனர். தங்களுக்கு இக்கோயிலில் ஏராளம் முறைப்பாடுகள் மற்றும் புகார்கள் உங்களுக்கு அளிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படின் உடனடியாக ஆலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள போலீஸ் காவலர்களுக்கு சென்று தங்களுடைய முறைப்பாட்டினை பதிவு செய்யுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் ஆலயத்திற்கு வருகை தரும் பக்தர்கள் தங்களுடைய வாகனங்களை உரிய முறைப்படி ஒதுக்கப்பட்டுள்ள வாகன தரிப்பிடத்தில் வைத்து அதற்குரிய பற்றுச்சீட்டினை பெற்றுக்கொண்டு தங்களுடைய வாகனங்களின் பாதுகாப்பினை உறுதி செய்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இருப்பினும் ஒரு சில வாகனங்கள் பாதையின் இருமடங்கிலும் முறையற்ற விதத்தில் தரித்து நிற்பதை காணக்கூடியதாக உள்ளது. தரித்து செல்லும் வாகனங்களிலும் சில திறப்புகளையும் எடுத்துச் செல்வது குறைவாக அவதானிக்கப்படுகின்றது. எனவே தங்களுடைய வாகனங்களை பாதுகாப்பாக தரித்துக் கொள்வதுடன் அதன் திறப்புகளையும் எடுத்துக்கொண்டு செல்லுமாறு மிகவும் தயவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் ஆலயத்துக்கு வருகை தரும் பக்தர்கள் தங்களுடைய வீட்டின் பாதுகாப்பினை உறுதி செய்து கொள்ளுமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். காரணம், நீங்கள் ஆலயத்திற்கு வருகை தரும் சந்தர்ப்பங்களில் திருடர்கள் ஊரில் தங்களது கைவரிசைகளை காட்டி விடுவார்கள். எனவே முடிந்தவரை உங்களுடைய வீட்டின் பாதுகாப்பினை உறுதி செய்து கொள்ளுமாறு மிகவும் தயவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
தூரம் நிறைய தான் கோயிலோட சேர்க்க தேங்காய் உடைக்கிற கற்பூரம் அடிக்கிற அடிக்கிற
பண்டம் எடுக்கின்ற நிகழ்வு நடைபெற இருப்பதால் பண்டம் எடுக்கின்ற அந்த அருமையான கைங்கரியத்திலே கலந்து கொள்கின்ற அடியவர்களும் பாரம்பரிய வாத்தியமான.
கோயில் கல்யாண நிமித்தி
வந்து சேருமாறு அன்போடு வேண்டியிருக்கின்றோம். பண்டமெடுக்கின்ற நிகழ்வு நடைபெற இருப்பதால் அந்த நிகழ்வோடு சம்பந்தப்பட்ட அடியவர்களும் பாரம்பரிய வாத்தியமான
அண்ணா சசிகரன், எங்க என்ன உங்களோட புள்ளிய தவற விட்டனியல்? இங்க காரியாலயத்துல அந்த குழந்தை அழு சேர்ந்த சசிகரன்.
வணக்கம். தர்மபுர போலீசாரால் விடுக்கப்பட்ட அறிவித்தல் ஒன்று. சுமார் ஐந்து வயது மதிக்கத்தக்க கருப்பு நிற டி ஷர்ட் அணிந்த சிறுவன். அனைவருக்கும் வணக்கம். தர்மபுர போலீஸ் சித்துவத்துகளின் அறிவித்தல் ஒன்று. இன்றைய தினம் வருடாந்த கரைச்சி நாகதம்பிரான் ஆலயத்தின் பொங்கல் விழாவிற்கான பாதுகாப்பினை வழங்கிக் கொண்டிருப்பது கிளிநொச்சி மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சிசிர பெத்ததந்திரி ஐயா அவர்களின் வழிகாட்டலின் கீழ் தர்மபுர போலீஸ் பொறுப்பதிகாரி பரிசோதகர் சதுரங்க ஐயா அவர்களின் வழிகாட்டலின் கீழ் தர்மபுர போலீசார் மற்றும் விசேட கடமையில் போலீசார் ஈடுபடுத்தப்பட்டு இன்றைய பொங்கல் விழாவிற்கு இலங்கை போலீசாரினால் இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்பு கடமை அமல்படுத்தப்பட்டுள்ளது. இன்றைய தினம் பக்தர்கள் ஆலயத்துக்கு வருகை தரும் சந்தர்ப்பங்களில் தங்களுடைய பாதுகாப்பு சம்பந்தமாக கருத்தில் கொள்ள வேண்டும். காரணம், இதுவரை ஓரிரு சூட்சுமமான திருட்டுச் சம்பவங்கள் பதிவாகியுள்ளது. இருப்பினும் அது சம்பந்தமான சந்தேக நபர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். எனவே மக்கள் ஐயம் கொள்ள வேண்டாம்.
சந்தேக அவர்கள் இக்கோயிலில் நடமாட்டம் காணப்பட்டாலும் இதுவரை போலீசார் சந்தேகத்தின் பேரிலும் நபர்களை கைது செய்துள்ளனர். தாங்கள் முடிந்தவரை வயதான பெண்மணிகள் தங்களுடைய கழுத்தில் உள்ள தங்க ஆபரணங்களை கவனமாக பார்த்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் ஆலயத்திற்கு வருவதற்கு முன்னர் தங்களுடைய வீட்டின் பாதுகாப்பினையும் உறுதி செய்து கொண்டு ஆலயத்திற்கு சமூகம் அளிக்கும்படி மிகவும் தயவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
பாலகணேசன் சார் அவர்களை ஆலயத்தினுடைய தலைவர் தேடிய வண்ணம் இருக்கின்றார். எங்கிருந்தாலும் காரியாலயத்திற்கு வந்து அவரை சந்தித்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். பாலகணேசன் சார் எங்கிருந்தாலும் தலைவரை வந்து சந்தித்துக் கொள்ளுங்கள்.
பிரமந்தனார் வசந்தன், ஆறு மணி மகன் வசந்தன், உங்களுடைய மகனை தவறவிட்டு இவ்வளவு நேரமும் தேடி பிடிக்க அபிசன் அபிசன்
எம்பெருமானுக்கான முக்கிய நிகழ்வு பண்டமெடுப்பதற்கான அந்த நிகழ்வு, அந்த நிகழ்வுக்காக ஆலய தர்மகர்த்தா சபையினரும் பரிபாலன சபையினரும் பாரம்பரிய மேளத்தினை அங்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்ள கேட்கிறார்கள். தயவு செய்து பாரம்பரிய மேளக்குழுவினர் எங்கிருந்தாலும் அந்த பண்டமெடுக்கின்ற இடத்திற்கு விரைந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தயவு செய்து விரைந்து செல்லுங்கள். தேடிய வண்ணம் இருக்கின்றார். தயவு செய்து அவர் நீண்ட நேரமாக தேடிய வண்ணம் இருக்கின்றார். விரைந்து வந்து அவரை சந்தித்துக் கொள்ளுங்கள்.
தங்களுடைய உடைமைகளை முடிந்தவரை தாங்கள் பத்திரப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் ஆலயத்தினுள் சன நெரிசல் அதிகமாக காணப்படும் பகுதிகளாக குறிப்பாக கோழி ஏலம் விடும் பகுதி, ஆலயத்தினுள் பின்பகுதியான பொங்கல் பகுதி மற்றும் ஆலயத்தின் முன்பகுதிகளில் சன நெரிசலை குறைத்துக் கொண்டு முடிந்தவரை நெரிசலை தவிர்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். காரணம், அச்சமயங்களில் வயதான பெண்மணிகளை இலக்கு வைத்து சில திருட்டு கும்பல்களினால் கொள்ளை சம்பவங்கள் நடைபெற்றுக் கொள்கின்றன. எனவே முடிந்தவரை தங்களுடைய உடைமைகளை பாதுகாத்துக் கொள்ளும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
கல்விளானை சேர்ந்த தாசா அவர்களை கண்டாவளியை சேர்ந்த
வணக்கம். தருமபுர போலீசாரினால் விடப்படும் அறிவித்தல் ஒன்று. ஆலயத்திற்கு வருகை தரும் பக்தர்களை தாங்கள் வருகை தரும் வாகனங்கள் மற்றும் தங்களுடைய தங்க ஆபரணங்கள், பணப்பைகள், கைப்பைகள் மற்றும் தங்களுடைய கையடக்க தொலைபேசிகள் ஆகியவற்றினை உரிய முறையில் தங்கள் வசம் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளும்படி மிக தயவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். காரணம், இன்றைய பொங்கல் விழாவில் ஒரு சில அசம்பாவித சம்பவங்கள் இடம்பெற்றிருந்தன.
வந்து அவரை சந்தித்துக் கொள்ளுங்கள்.
காவடி இருக்கின்ற பிள்ளையார் ஆலயத்துக்கு முன்பாக வருகை தந்து சந்திக்குமாறு உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம்.
உழவனூரை சேர்ந்த அசன் என்பவரை மதுவக்கா தேடிய வண்ணம் இருக்கின்றார். தயவு செய்து அவரை அன்னதான மடத்திற்குள் சென்று சந்தித்துக் கொள்ளுமாறு உங்களை கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள்.
மின்னொளி மின்னொளி பொறுப்பாளர்களே, இங்கே ஆலய வளாகத்துக்குள் அரச மரத்தடியில் சில மின்கூழ்கள் ஒளிரவில்லை என்று அறியப்பட்டிருக்கின்றது. தயவு செய்து ஒரு முறை பார்த்தீர்களா மாமா? அவருக்கு அவதானிப்பீர்களா மாமா? பரந்தனிலிருந்து எம்பெருமானுடைய திருக்கடாட்சத்தை காண வந்த தேனு எங்கேம்மா நீங்கள்? இங்கே நீங்கள் வந்த வாகனம் ஒழிக்கிற போகுது. சொந்தம் முழுவதும் தேடிக்கொண்டிருக்கான், தேனுவ காணவில்லையே. தீவா அவசரமா தேடுகின்ற தயவு செய்து நீங்க இருந்த இடத்த தண்ணி டேங்க் அடிச்சு விரைந்து வந்து போறதுக்கான வசதியை ஒழுங்கு பண்ணிக்குமாறு அன்போடு வேண்டியிருக்கின்றோம்.
கிளிநொச்சி எங்கேருந்தா உங்க அம்மாவை விட்டு நீங்கள் இங்க அம்மா நீண்ட நேரமா தேடிக்கொண்டிருக்கிறார். தயவு செய்து இங்க காரியாலயத்துக்கு முன்னால வந்து அவரை சந்தித்துக் கொள்ளுங்கள்.